ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Kovakkai Varuval எப்படி பண்ணதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம். கோவக்காயை பார்த்திங்கன்னா இந்த சைஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, நீட்டாக நீட்டாக வாக்கில். அடுத்து இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு பாத்திரம் ஹீட் ஆகிறப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துட்டு அதை வரமிளகாய், கடலைப்பருப்பு, கொத்தமல்லி விதை இது மூணையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா வரமிளகாயில் வந்து காம்போடு சேர்த்துருக்கேன். அந்த வறுத்து எடுத்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைக்கும் போது அந்த காம்பை எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து அந்த விதை வந்து தனித்தனியாக கீழே கொட்டிடுங்கிறதுனால. இப்போ வந்து அதே பாத்திரத்தில் திரும்ப கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துட்டு வறுவலுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கோவக்காயை சேர்த்துட்டு நல்லா கோவக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மூடி வச்சு நல்லா வறுவல் பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வறுவல் பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச பவுட்ரு இருக்குல்ல, வரமிளகா, கடலைப்பருப்பு, கொத்தமல்லி விதை, இதை மூணையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துட்டா 2 நிமிஷம் கழித்து பார்த்தா நம்ம Kovakkai Varuval சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை.